அவர்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் த தடைப்பட்டு நிற்கும். அதாவது குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடாது. ப்ரெசண்ட்டு ஸ்கூலுக்கு நீங்கள் நல்லா போனீங்கன்னா நல்ல மார்க் கிடைக்கும். லீவ் போட்டுட்டிங்கன்னா ஆப்சண்ட்டு இந்த இது சொல்லி ஒரு சாதா ஒரு டென்த் எக்ஸாம் ப்ளஸ் டூ எக்ஸாமுக்கே நீங்கள் ஆப்சண்ட் நிறைய ஆயிடுச்சுன்னா எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. அதே போல் தான் குலதெய்வமும் வருடத்துக்கு ஒரு முறை அந்த குலதெய்வத்துக்கு எப்போ திருவிழா பண்ணுறாங்க, எப்போ வந்து வழிபாடு செய்கிறாங்களோ கண்டிப்பாக இவங்க போய் அட்டண்டன்ஸ் போடணும். எங்கள் குலதெய்வத்துக்கு இது இல்லைங்க அப்படின்னாக்கா சித்திரை மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் வருடப்பிறப்பான முதல் மாதம் சித்திரை மாதம் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே குலதெய்வத்துக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டாகணும். இது ரூல்ஸு, கட்டாயமாக போடப்பட்ட விதி. போகலாமா வேணாமா அதெல்லாம் யோசி. ஆண் தெய்வமா சித்திரை மாதம் போங்க, பெண் தெய்வமா ஆடி மாதம் போங்க, அவ்வளோதான். இதான் இதில் இருக்க. இதில் வந்து முருகர் வரமாட்டார், சிவன் வரமாட்டார், பெருமாள் வரமாட்டார். இதெல்லாம் எங்கள் குலதெய்வம் சொல்கிறாங்கன்னா நடுவில் ஏதோ ஒரு மாற்றி வணங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். குலதெய்வம்ன்றது இதில் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முனீஸ்வரர் சொல்லுவாங்க, சங்கிலி கற்பன் சொல்லுவாங்க, மதுரை வீரன் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் குலதெய்வமாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பெண் தெய்வம் தான் முதல்ல ஆதி குலதெய்வம். அவங்கள காவ காத்தவங்க அப்படின்னு திரௌபதி அம்மன் கோயில் போங்க, மரக்காணத்தில் இருக்காங்க. திரௌபதி அம்மன் கோயிலுக்கு காவ காக்கிறவர் யார்? கருப்பண்ணசாமி. அந்த மாதிரி ஒவ்வொரு பெண் தெய்வத்துக்கும் பச்சையம்மனுக்கு போனீங்கன்னா ஏழு முனி வாசல்ல இருப்பாங்க. அந்த மாதிரி காவல் காக்கிற தெய்வம் தான் ஆண் தெய்வமாக வருமே தவிர மற்ற எல்லாருக்குமே குலதெய்வம்ன்றது ஒரு பெண் தெய்வம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.